சத்ரு சம்ஹார வேல் பதிகம். உக்கிரமுள்ள தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திக் கொள்ளும் அக்னி முகன் பானுகோபன் முதல் உத்தாண்ட அசுரர் முடிகள் நெக்கு விட கரிபரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையில்லா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உலவுவே. தொக்கு தொகு திதி திதிமி டின் டுடுடு டகுகுகு டிகு தந்துமி தகு குதிதிதி குதை தோதி மிடங்கு குகு டிங்கு குகு சங்கு என தொந்த கவந்தமாட சக்கரமோடு சத்திவிடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராறிவிடும் சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே. வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல் ஞானவேல் வேல்முருகா வேல்வேல் வேல்முருகா வேல்வேல்.